அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துகள். அம்மாவின் நினைவு தினத்திற்காக லோயர் கேம்ப் சென்று கொண்டிருக்கிறேன். இந்த இனிய தீபாவளி நாளிலே உங்களுக்கெல்லாம் இன்னொரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். எனது அடுத்த சிம்பனிகளை எழுதுவதற்கு தீபாவளி அம்மாவின் நினைவு தினத்தை முடித்துவிட்டு வந்து தொடங்கலாம் என்றிருக்கிறேன். அத்துடன் புதிய படைப்பாக சிம்பனிக் டான்சஸ் என்ற ஒரு புதிய இசைக்கோர்வையையும் எழுதுவதற்காக இருக்கிறேன். இதை உங்களுக்கு தீபாவளியின் நற்செய்தியாக நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
சினிமாவில் ஆயிரக்கணக்கான படங்களுக்கு இசையமைத்துள்ள இசைஞானி இளையராஜா அவர்கள் எண்பத்தி ரெண்டு வயதிலும் படங்களுக்கு இசையமைத்து வருவது மட்டுமல்லாமல் லண்டனில் சிம்போனி இசை அரங்கேற்றம் செய்து வருகிறார். மேலும் இவர் திரையுலகில் ஐம்பது ஆண்டுகளை கடந்து சாதனை படைத்துள்ள நிலையில் இவருக்கு திரையுலகினர் பலரும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வந்தார்கள். அத்துடன் லண்டனில் சிம்போனி இசை அமைத்துள்ள இளையராஜாவை பாராட்டும் விதமாகவும் அவருடன் ஐம்பது ஆண்டுகள் சாதனையை புகழும் விதமாக சமீபத்தில் தமிழக அரசு சார்பில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. இந்த நிலையில் இளையராஜா வெளியிட்ட தீபாவளி வாழ்த்து வீடியோ ஒன்றில் கூறியுள்ளதாவது: அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி நாளில் உங்களுக்கு எல்லாம் இன்னொரு செய்தி சொல்ல விரும்புகிறேன். அம்மாவின் நினைவு தினத்தை முடித்துவிட்டு வந்து துவங்கலாம் என இருக்கிறேன். இத்துடன் புதிய படைப்பாக சிம்போனிக் டான்சஸ் என்ற இசைக்கோர்வையை புதிதாக எழுதுவதாக இருக்கிறேன். இதை உங்களுக்கு தீபாவளி நற்செய்தியாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம் என்று அந்த வீடியோவில் இளையராஜா கூறியுள்ளார். மேலும் இது சினிமா ரசிகர்களின் ஆர்வத்தை தூண்டி வருகிறது.